ஏத்தே, நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் எதுவுமே இல்ல தே. சிந்துவும் என் தம்பியும் காதலிக்கிறாங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது தே. என்னை நம்புங்க தே.
உன்கிட்ட பேச நான் தயாரா இல்ல. ஒழுங்கு மரியாதையா இந்த ரூமை விட்டு வெளியே போயிரு.
அப்போ முன்ன மாதிரி இனிமே மருமகளே மருமகளேன்னு என்கிட்ட அன்பா பேச மாட்டீங்களா தே?
டேய் சுரேஷ், இங்க இருக்கியா? எங்கே போய் தொலைஞ்சிட்டியாடா? முதல்ல வரியா இல்லையா இப்போ?
இப்போ என்னாச்சுமா உனக்கு?
இவளை ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து கூட்டிட்டு போயிரு. வீட்டை விட்டே கூட்டிட்டு போயிருந்தா நான் சொல்றேன், ஆனா நீ கேட்க மாட்ற. இங்க இருந்து நவுத்தி அவளை கூட்டிட்டு போயிரு முதல்ல, இல்லைன்னா நான் வீட்டை விட்டு வெளியே போயிருவேன். டேய் என்னடா ஆச்சு? உன் தங்கச்சியை பத்தி என்ன ஆச்சு?
போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேம்மா. இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னன்னு தெரிஞ்சிருமா, கவலைப்படாதம்மா.
எங்கடா போற? அம்மாவுக்கு ஆறுதலா இங்கேயே இருக்க மாட்டியாடா?
ஆனா இந்த சின்ன பொண்ணு.
என்னடா சின்ன பொண்ணு வெள்ளை பண்ணு? உனக்கு நான் முக்கியம் இல்லையா? போ, அவதான் முக்கியமா?
அப்படி இல்லம்மா, அவளை நான் ரொம்ப கோவப்பட்டு திட்டிட்டேம்மா. என்னதான் இருந்தாலும் அடிச்சிருக்க கூடாதுல்ல.
நீ என்ன சும்மாவா அடிச்ச? அவ அவ்வளோ வம்பு பண்றா, திமிரு பண்றா, அதுக்கு தானே அடிச்ச?
ஆமாம்மா, இருந்தாலும் நீ ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல அடிக்காதடான்னு.
நான் இங்க இருந்திருக்கவே கூடாது. என் மகளை காணாமனு சொன்னோனே நானும் எங்கேயாவது காணாம போயிருக்கணும். நான் இங்க இருந்ததுனால தானே இவ்வளவு பிரச்சனையும். ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள். ஆனா என் மயனுக்கு மட்டும் முப்பது வருஷம் போல. இருக்கட்டும் இருக்கட்டும், என்னைக்குனாலும் ஒரு நாள் நீ என் பக்கம் வருவீல்ல, அன்னைக்கு நான் பாத்துக்கிறேன்.
அம்மா ஏமா இப்படி பேசுற? நீ ஏன் உன்னை ஏமா கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற? சின்ன பொண்ணு நல்ல பொண்ணுதாம்மா, அது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஆனா ஏன் தானோ இப்படி எல்லாம் பேசுற நீ?
அவ நல்லவனா அப்ப நான் கெட்டவளா? அந்த நல்லவளா உன்னை இத்தனை வருஷம் பார்த்து பார்த்து வளர்த்து படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பி சோறு ஊட்டுனா? தயவு செஞ்சு நீ வெளியே கிளம்பிரு. இதுக்கு மேல உன்கிட்ட நான் பேச ஒண்ணுமே இல்லை. நீ முழுசா அவளோட புருஷனா மாறிட்டேன்னு நான் நினைக்கும் போது என் மனசெல்லாம் பூரிக்குது. அப்படியே வெளியே ஓடிரு.
அம்மா நான் என்ன சொல்ல வர்றேன்னா,
நீ போறியா இல்ல நான் போகவா? கடவுளே, நானே என் மகளை ஒத்த ரோசா மாதிரி வளர்த்துக்கிட்டு இருந்தேனே, அவளை போய் யாரோ கடத்திட்டு போயிட்டாங்களே. ஏசப்பா, அவளை எப்படியாவது மீட்டு கொடுத்துருங்க. என்னால என் மக இல்லாம இருக்கவே முடியாது. ஆம்பளை பிள்ளைய கடத்திட்டா கூட ஏதோ ஒரு விதத்துல நிம்மதியா இருக்கலாம். பொம்பளை பிள்ளைய கடத்திட்டா என்னெல்லாமோ நினைக்க தோணுதே. அவ உயிர் மட்டும் இல்ல, மானமும் சேர்ந்து தானே ரொம்ப முக்கியம். இந்த காலத்துல என்னென்னமோ தப்பெல்லாம் நடக்குதே கடவுளே. என் மக பத்திரமா எந்த விதமான சேதமும் இல்லாம வீடு திரும்பணுமே. அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணுன்னா நான் கண்டிப்பா உயிரோடவே இருக்க மாட்டேன். ஐயோ, ஒரே இருட்டா இருக்கே, எங்க என்ன இருக்குனே தெரிய மாட்டேங்குதே கண்ணுக்கு. கண்ணை கட்டி காட்டுல விட்ட கதையா இருக்கே, எங்க என்ன இருக்குனே தெரியலையே. இங்க ஒரு வேன் நிக்குது, இதுதான் நான் வந்த வேனுன்னு நினைக்கிறேன். அண்ணா, அண்ணா, யாராவது இருக்கீங்களா? என்ன வேணும் உங்களுக்கு? தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்களேன், எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன எதுக்கு நீங்க கடத்திட்டு வந்தீங்க? அண்ணா, அண்ணா, இங்க யாரும் இருக்காங்களா இல்லையானே தெரியலையே. ஐயோ கடவுளே.
<laughs>
என்னண்ணா வேணும் உங்களுக்குலாம்? யாரு நீங்களா?
எங்களை பார்த்தா என்ன ஒரே பயமா இருக்குதா?
பயமா? சின்ன வயசுல போக சேனல் ஆன் பண்ணி விட்ட மாதிரி இருக்குண்ணா.
கத்தி அருவா எல்லாம் வச்சிருக்கேன். என்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, சோழியை முடிச்சிருவேன் பாத்துக்க.
சாரிண்ணா. உங்க பின்னால யாருண்ணா அவரு? சஞ்சய் ராமசாமி மாதிரி கையில பைசப்பு ஆமு எல்லாமே எழுதி வச்சிருக்காரு, மறக்காம இருக்கணுன்றதுக்காகவா?
அது கொஞ்சம் மரம் கலந்த கேஸு தான் பாப்பா. ஆனா ஏதாவது சிலுவண்டுத்தனம் பண்ணேன்னு வையேன், சோழியை முடிச்சிருவாரு. அதுக்குத்தான் எல்லாமே எழுதியிருக்காரு பைசப்பு ஆமுன்னு. நாங்க எதை சொல்றோமோ எதை கை காட்டுறோமோ அதை எடுத்து விட்டுருவாரு பாத்துக்க. ஆமா, நீ ஏன் இந்த கலர்ல ஹேர் டை பண்ணியிருக்க? டேய், எதுக்கு வந்தோன்றதை மறந்துட்டு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஹேர் டை எல்லாம் இப்போ உனக்கு முக்கியமாடா? நாங்க மூணு பேரும் எப்பயாவது தான் வருவோம் போவோம். அந்த பின்னாடி இருக்கான் பாரு பைத்தியம், அவன் மட்டும்தான் உன் கூட இருப்பான். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா நீ இருக்கணும், புரியுதா? நீ மட்டும் தப்பிக்க முயற்சி பண்ணி அதை அந்த பைத்தியம் பார்த்துட்டான்னு வையேன், என்ன பண்ணுவான் தெரியுமா?
என்ன பண்ணுவாரு?
காதை கடிச்சு கையில கொடுத்துருவான்.
என்னை எதுக்கு கடத்துனீங்க? அதையாவது சொல்லுங்களே.
நாங்க ரொம்ப நாளா உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், உனக்கே தெரியாம. நீ பெரிய கையாமே.
பெரிய கையா அப்படின்னா?
அப்படின்னா சமூகம் பெரிய இடம்னு அர்த்தம். உன்னைய கடத்திட்டு உங்க வீட்டுல கொஞ்சம் பணம் கேட்க போற ரொக்கமா. கொடுத்துட்டாங்கன்னா ஓகே, கொடுக்கலன்னு வை,
கொடுக்கலனா
நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுமா?
உன்னைய போட்டு டார்ச்சர் பண்ணிடுவோம். ஆமா, இங்க பாருமா, நீ நினைச்சு பயப்படுற மாதிரி இல்ல, நாங்க ரொம்ப கெட்டவங்க கிடையாது, புரியுதா? எங்களுக்கு பணம் தேவை, அதை மட்டும் கொடுத்துட்டாங்க நாங்க ரொம்ப நல்லவங்களாயிருவோம். இந்தாம்மா, அழுவாதம்மா, எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்க. இப்ப சாப்பாடு வாங்கி தரோம், உனக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுமா, சாப்பாடு வாங்கிட்டு வருவான் அவன். ஐயய்ய, என்னடா இது அழுதுகிட்டே இருக்கு? ஏமா உனக்கு சாப்பாடு வேணுமா வேணாமா?
சாப்பாடா? வேணும் வேணும். நீங்க அடுத்து எப்போ சாப்பாடு வாங்கி தருவீங்களோ? எனக்கு வேற ரொம்ப பசிக்குது, வீட்டில் சாப்பிடாம வேற வந்துட்டேன். எங்க அண்ணி சூடாக ரெண்டு தோசை சாப்பிட நாத்துன்னு அப்பவே சொன்னாங்க, அப்பவே சாப்பிட்டு இருந்திருக்கலாம். சரி பரவாயில்ல, நான் சொல்கிறத நோட் டவுன் பண்ணிக்கோங்க. போய் வாங்கிட்டு அரை மணி நேரத்தில் வந்துருங்க. சிக்கன் பிரியாணியில் ஒன்று, மட்டன் பிரியாணியில் ஒன்று, சிக்கன் சுக்காவில் ஒன்று, மட்டன் ஃப்ரையில் ஒன்று, மதுரை பன் பரோட்டா ஒன்று, பொரிச்ச பரோட்டா ஒன்று, வீச்சு பரோட்டா ஒன்று, சாதா பரோட்டா ஒன்று, சில்லு பரோட்டா ஒன்று, முட்டை பரோட்டா ஒன்று, சிக்கன் கறி தோசை ஒன்று, மட்டன் கறி தோசை ஒன்று, ஹாஃப் பார்பிக்யூ ஒன்று, ஹாஃப் கிரில் ஒன்று, ஹாஃப் தந்தூரி ஒன்று. இது இப்போதைக்கு போதும்ண்ணா.
என்னது இப்போதைக்கு போதுமா? ஏமா தங்கச்சி?
ஹெல்மெட்டை கலட்டிட்டு பேசுனா.
டே சோனமுத்தா, ஏன்டா அழுவுற? டேய் சூனா பானா, நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னு தெரியுதாடா? மக்களை கடத்தி நம்ம பணம் சம்பாதிக்கிற கும்பலா, இல்லைன்னா ஹோட்டல் நடத்த வந்திருக்கோமாடா? ஒண்ணுமே புரியலையே.
ஐயய்ய, இதுக்கா அழுவுறீங்க? நீங்க கவலைப்படாதீங்க, விடுங்க. உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும்னு சொல்லுங்க, நான் தந்துடுறேன். அதுக்கு
அப்படியா சொல்ற? பணம் தந்துருவியா?
நானா நான் இல்லைண்ணா, எங்கள் வீட்டில் கேட்பீங்கல்ல, அப்போ இதுக்கு சேர்த்து நான் வாங்கி தந்துடுறேன்.
அப்ப சரி, இத நாங்க நம்பலாமா?
கண்டிப்பாக நீங்கள் என்னைய நம்பலாம். இப்போ முதல்ல போய் வாங்கிட்டு வாங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது.
டேய் அலர்ட் ஆறுமுகம், உன்னைய தான்டா இங்க போட்டு வச்சிருக்கோம் பாதுகாப்புக்கு. நீ இங்க பத்திரமா இருந்துக்க, அந்த பொண்ணை வெளியே விட்டுறாத, சரியா?
ஓகே, எனக்கும் சோறு சோறு.
உனக்கும் சேர்த்து தான் வாங்க போறோம். நீ இங்க இருந்து பத்திரமா பாத்துக்க, வந்துடும்.
அண்ணா அண்ணா,
அந்த தின்னி மூட்டைக்கு என்ன வாண்டா?
அண்ணா நான் கூப்பிட்டேன்.
ஆமாண்ணா.
அதுவும் என்னைய பார்த்தாமா நீ அண்ணான்னு கூப்பிட்ட?
ஆமாண்ணா, உங்களை தான்ண்ணா.
சொல்லுமா தங்கச்சி.
சாப்பிட்றதுக்கு மெயின் டிஷ் எல்லாம் சொல்லிட்டேன், அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவீங்க.
ஆமாமா, அதான் லிஸ்ட் பெருசா போச்சே.
ஆமாண்ணா, அப்படியே ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த பர்கரு, பீட்சா, அப்புறம் இந்த கேஎஃப்சி சிக்கனு எல்லாம் வாங்கிருங்கண்ணா.
என்னது மறுபடியும் முதல்ல இருந்தா?
அண்ணா அண்ணா என்னண்ணா நமக்குள்ளெல்லாம் கணக்கு பார்த்துக்கிட்டு நீங்கள் நானும் அண்ணா அப்படியா பழகிட்டு இருக்கோம்.
நம்ம ரெண்டு பேருக்கும் தாயும் தகப்பனும் வேற வேறையா இருக்கலாம்ண்ணா, ஆனா நீங்களும் நானும் ஒண்ணுதாண்ணா.
இந்த மாதிரி ஒரு தங்கச்சிக்கு நான் பார்த்ததே இல்லம்மா. ஆடாச்சே, இப்ப வர்றீங்களா என்னடா சொல்றீங்க? ஓகே தங்கச்சி, உனக்கு எதனால இந்த அண்ணன் இருக்கான், நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
அண்ணா போயிட்டீங்களா? மயனைஸும் கொஞ்சம் கெச்சப்பும் அதிகமாக வாங்கிட்டு வாங்கண்ணா.
இத்தனை நாளா என்னைய பார்த்து எல்லாரும் பைத்தியம் பைத்தியம்னு சொன்னீங்களேடா, நான் நல்லா தானே இருக்கேன். இங்க பாரு, ஒரு சோத்து பைத்தியம்.
எல்லா இடத்துலயுமே சிந்துவை தேடி அலைஞ்சாச்சு. இதுதான் இந்த ஊரோட கடைசி ஸ்டாப். இங்கெல்லாம் அவ வந்திருக்க வாய்ப்பே இல்லையே. அக்காவுக்கு ஏதாவது க்ளூ கிடைச்சிருக்கான்னு போய் கேட்டு பார்க்கலாம்.
சின்ன பொண்ணு சும்மா சும்மா அழுதுட்டே இருக்காத சின்ன பொண்ணு. உன் நாத்துவை கண்டுபிடிக்க ஏதாவது ஒரு வழி இருக்கும். இது கவலைப்படாத, நம்ம கண்டுபிடிக்கலாம்.
ஏதோ ஏதாவது சொல்லாதக்கா, என்னைய சமாதானம் பண்ண வேண்டி ஏதாவது சொல்லாத. போலீஸாலேயே முடியல, நம்மளால எப்படி முடியும்? போலீஸ் எந்த வேலையை என்ன ஆரம்பிச்சிருக்காங்கன்னு கூட தெரியல.
அப்படி இல்லை சின்ன பொண்ணு, நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்ததோட பேசாம வீட்டில் தானே இருக்கோம். நம்மளுக்கு தெரியாது இல்லையா என்ன வேலையை எப்படி தொடங்கியிருக்காங்க அப்படின்னு. போலீஸை குத்தம் சொல்றது சரியில்லை. அதுக்கு பதிலாக நம்ம வேணா இன்னொரு பக்கம் போய் தேடி பார்க்கலாம். நீங்கள் வீட்டோரமாக அப்படியே உட்காந்துட்டு இருக்காம வீட்டோட எல்லாரும் போய் ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு திசையில தேடிங்கன்னா கண்டிப்பாக கிடப்பா இல்லவ.
அக்கா. அர்ஜுன் என்னடா ஆச்சு? தேடி பாத்தியா? ஏதாவது தகவல் கிடைச்சதா? உன்கிட்ட கேட்கலாம் தான்க்கா நான் வந்தேன். ஏதாவது தகவல் கிடைச்சதா?
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. ஏப்பா அர்ஜுன் தம்பி, இந்த ஃபோனு கிண்ணில் எதுலையோ அனுப்புவீங்களே, அந்த மாதிரி அனுப்பி உங்கள் நண்பர்கள் மூலியமாக தேட முடியுமா?
ஆமாங்க, ரொம்ப நன்றி. நான் ஏதோ ஒரு பதட்டத்துல இதெல்லாம் யோசிக்கவே இல்லை. நான் இப்பவே அந்த வேலையை போய் பாக்குறேன். நீ ஒன்னும் கவலைப்படாதக்கா, உன் நாத்துவ எப்படியாவது நம்ம தேடி கண்டுபிடிச்சிடலாம். நான் வர்றேன்.
ஹலோ, வள்ளி ஸ்பீக்கிங். என்னது சிந்துவா?
அக்கா ஸ்பீக்கர்ல போடுங்க, ஸ்பீக்கர்ல.
சிந்துவை பற்றி ஏன் குதிரை முடிக்க ஃபோன் அடிக்கணும்? அவங்க சின்ன பொண்ணுக்கு தானே அடிச்சிருக்கணும்.
ஆமாமா, சிந்துவை தான் சொல்றேன். உங்க வீட்டுக்கு பக்கத்து வீடு தானே அந்த பொண்ணு?
ஆமாங்க, எங்க தெருவு தான் அந்த பொண்ணு. ஆனா நீங்க ஏன் எனக்கு ஃபோன் பண்ணீங்க? என் நம்பர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
அவங்க அண்ணி சின்ன பொண்ணு நம்பருக்கு ஃபோன் அடிச்சோம், சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. எவ்வளவு நேரம் தான் அந்த நம்பருக்கு அடிக்கிறது? உங்க அண்ணியை வேற எப்படி கான்டாக்ட் பண்றதுன்னு கேட்டதுக்கு உங்க நம்பரை கொடுத்துச்சு.
அக்கா அப்படியே போனை வச்சிடாம பேசிக்கிட்டே இருங்க, இதோ வந்துடுறேன்.
சரிப்பா, என்ன விஷயம் அதை முதல்ல சொல்லு.
ஏக்கா, அந்த பொண்ணு நல்ல பெரிய இடம், அது எங்களுக்கு நல்லா தெரியும். சரியா? இருபத்தஞ்சு லட்சம் ரூபா பணம் எங்களுக்கு ரொக்கமா தேவைப்படுது. அந்த பணம் எப்ப எங்க கைக்கு வருதோ அன்னைக்கு இந்த பொண்ணு ரிலீஸ்.
என்னக்கா புது படம் ரிலீஸ்ன்ற மாதிரி சொல்றான்? இருடி, இவனுங்கெல்லாம் பணம் புடுங்கி கும்பலு, இப்படித்தான் பண்ணுவானுங்க.
குதிரைமுடி போனை வச்சிடாதீங்க, இதோ வந்துடுறேன் நானும்.
ஓகே சின்ன பொண்ணு, அதெல்லாம் சரிப்பா. ஆனா அந்த பொண்ணு வீடு பெரிய இடம் தெரிஞ்ச உங்களுக்கு அவங்க அம்மாவை பத்தி தெரியாதா?
என்னக்கா சொல்றீங்க?
பொண்ணை கடத்தலாமா, எங்க எப்ப என்னன்னு பிளான் போட்டிருப்பீங்களே தவிர அவங்க அம்மாவை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரிஞ்சிருக்காதுல்ல உங்களுக்கு? அவங்க சரியான கஞ்ச பிசுனாரிப்பா. இருபத்தஞ்சு லட்சம்லாம் நீ கேட்டேன்னு வையேன், இருபத்தஞ்சு நயா பைசா கூட கொடுக்காது பாத்துக்கயேன். எச்சி கையில ஈ காக்கா விரட்ட மாட்டாங்கன்னு ஒரு பழமொழி இருக்கு, கேள்விப்பட்டிருக்கியா?
ஆமாக்கா, எப்ப பார்த்தாலும் எங்க ஆத்தா அதையே தான் சொல்லிக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆமாப்பா, அதுக்கு சரியான உதாரணம்னா இந்த சிந்துவோட அம்மாவே.
அப்படியாக்கா சொல்ற? உனக்கு எப்படி தெரியும்?
ஆமாப்பா, இத்தனை வருஷமா நான் தானே அது பக்கத்து வீட்டில் குடியிருக்கேன். இத்தனோண்டு பூண்டு குழம்பு கேட்டதுக்கு என்ன வாரம் வாரிச்சு தெரியுமா உனக்கு?
என்னக்கா சொல்ற? தமா தோன்று பூண்டு குழம்புக்கா?
ஆ ஆம்பா, எனக்கு என்னமோ அது பணத்தை கொடுக்கணும்னு தோணவே இல்லை. நீங்கள் இதுகிட்ட டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு வேற கஸ்டமரை பார்த்துக்கிட்டு போயிடலாம்.
சரிக்கா, எங்க பாஸ் கிட்ட பேசிட்டு நான் அதுக்கப்புறம் உன் லைனுக்கு வர்றேன்.
ஓகே ஓகே போதும்க்கா.
சரிப்பா தம்பி, வச்சிருக்கா? ஆ. ஏய் சின்ன பொண்ணு, என்ன பண்ணீங்க ரெண்டு பேரும் வேகமா போனீங்களே?
அது ஒன்றும் இல்லைக்கா, அந்த நம்பர் எங்க இருக்குன்னு சொல்லி ட்ரேஸ் பண்றதுக்கு சொல்லியிருக்கேன்க்கா.
அந்த வேலை சீக்கிரமா முடிஞ்சிருமா?
ஆமா, கண்டிப்பா முடிஞ்சிரும்னு தான் நினைக்கிறேன், பார்க்கலாம்.
எது எப்படியோ இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துட்டா சின்ன பொண்ணு வாழ்க்கையும் நல்லா இருக்கும். ஆமாப்பா தம்பி, எங்களுக்கு சின்ன பொண்ணுக்கு உதவுறதுக்கு மனசு இருந்தாலும் என்ன பண்ணணும்னு தெரியாது பாத்துக்க. நாங்க வீட்டிலே இருக்கிற ஆளுக பாத்தியா, நீ தான் கொஞ்சம் ஊடமாட ஒத்தாசை பண்ணணும். அதுக்கு துணைக்கு வேணும்னா சொல்லு, நாங்க ஏதாவது வேலை கூட பண்ணி விட்டுருவோம்.
சரிக்கா, ஏதாவது உதவி வேணும்னா கண்டிப்பா நான் கேட்குறேன். தம்பி ஒன்று மட்டும் சொல்றேன்டா, நீ விரும்புற வாழ்க்கை உனக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ, பிரதிபலன் பார்க்காம நீ உதவி செய்யணும்னு நினைக்கிற பாத்தியா, அந்த நல்ல மனசுக்கே நீ நல்லா வருவடா. அக்கா என்னக்கா சொல்ற? ஆஹ், அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா, ஏதோ தெரிஞ்ச பொண்ணு அதனாலதான்க்கா. அப்படியா, சரிடா தம்பி, இந்த அக்கா கிட்டே எல்லாத்தையும் மறைக்கிறீல்ல. நேத்து நீ அழுதுகிட்டே போனதையும் நான் பார்த்தேன். இன்னைக்கு நீ முதல்ல சோகமா இருந்த, ஃபோன் வந்ததுக்கு அப்புறம் நீ ஆர்வமா வேகமா கிட்டக்க வந்த, பதட்டமா போய் எல்லா வேலையும் பார்த்த, அதையும் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இல்லக்கா அது ஒன்றும் இல்லைக்கா, ஜஸ்ட் ஃப்ரெண்டு மாதிரி தான். சரிக்கா நான் கிளம்புறேன்.
பாத்தியா சின்ன பொண்ணு, உன் தம்பி எவ்வளோ நைஸா கலந்து ஓடுறான்னு.
எப்படினாலும் நமக்கு தெரியாமையா போயிட போகுது, விடுக்கா பார்த்துக்கலாம்.
என்ன சொந்தங்களே, இந்த எபிசோடு உங்க எல்லாருக்கும் பிடிச்சதுன்னு நாங்க நம்புறோம். நம்ம நாத்துவை யாரெல்லாம் கடத்திருக்காங்க, என்ன மோட்டிவ்க்காக கடத்திருக்காங்கன்னு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இனி வர்ற எபிசோட்லயும் நாத்துவை எப்படி காப்பாத்த போறோம், யாரெல்லாம் சேர்ந்து காப்பாத்த போறோம் அப்படின்றத பார்க்கவும், நம்ம அர்ஜுன் தம்பியோட காதல் என்னதான் ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும்
மறக்காம எங்க சேனல்ல போடுற எல்லா வீடியோவையும் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே மறக்காம சின்ன பொண்ணு ஷோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த நம்பரை மட்டும் ட்ரேஸ் பண்ணி அவனுங்களை சாத்து சாத்துன்னு சாத்தல எங்க பேரு சின்ன பொண்ணு ஷோ டீம் கிடையாது. ஆமா, பாய் பாய் சொந்தங்களே, அடுத்த வீடியோல பார்ப்போம்.